திருபுவனை அருகே வீட்டின் கதவை உடைத்து நகை பணத்தை திருடியவர் கைது. திருபுவனை அருகே களித்தீர்த்தால் குப்பம் மணவெளி தெருவை சேர்ந்தவர் ஹரிராம். அவரது மனைவி அருண்மொழி. அவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் உள்ளனர். ஹரிராம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இதனால் அருண்மொழி தனது 2 குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்தார். கடந்த சில நாட்களாக வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் பின்கதவை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர் பீரோவில் வைத்திருந்த 3 பவுன் நகை, வெள்ளி கொலுசுகள், ரூபாய் 5000 திருடி சென்றார். இதுகுறித்த புகாரின் பேரில் திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். அப்போது வீட்டின் கதவை உடைத்து நகை பணத்தை திருடியது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சோலை கவுண்டர்பாளையம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த சுந்தரவேலு என்பது தெரியவந்தது. இதையடுத்து மதகடிப்பட்டு தனியார் மதுக்கடை அருகே நின்று கொண்டிருந்த அவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து 3 பவுன் நகை, வெள்ளி கொலுசுகள், ரூபாய் 5000 பறிமுதல் செய்யப்பட்டது. பின்னர் அவர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.